அரியலூரில் மணல் அள்ள அனுமதி கேட்டு மாட்டுவண்டி தொழிலாளர்கள் மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்தனர். அரியலூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் பொதுமக்கள் குறைதீர்வு நாள் கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் மாட்டு வண்டிகளில் மணல் எடுக்க அனுமதி வேண்டும் என கேட்டு மாட்டு வண்டி தொழிலாளர்கள் மனு அளித்தனர். மேலும் மாட்டு வண்டி உரிமையாளர்களுக்கு மணல் அள்ளுவதற்கு அனுமதி வழங்காததால் மாட்டு வண்டி உரிமையாளர்கள் மிகவும் பாதிக்கப்பட்டுள்ளனர். எனவே மாட்டு வண்டி உரிமையாளர்களின் குடும்பங்களின் சூழ்நிலையை கருத்தில் கொண்டு சேந்தமங்கலம், சிலுப்பனூர், சன்னாசிநல்லூர் ஆகிய இடங்களில் காலம் கடத்தாமல் மணல் குவாரியை திறக்க வேண்டும். அரசு மணல் கிடங்கில் சேமிக்கப்பட்டிருக்கக்கூடிய மணலை மாட்டு வண்டியில் எடுத்துச் செல்ல அனுமதிக்கவும், மாட்டு வண்டியில் மணல் எடுக்கக்கூடிய கட்டணத்தை குறைத்து மணல் அள்ளுவதற்கு தமிழக அரசு அனுமதி வழங்க வேண்டும் என அரியலூர் ஆட்சியர் அலுவலகத்தில் மனு அளித்தனர். பின்னர் விவசாயிகள் பாதுகாப்பு சங்க மாநில தலைவர் பாலசிங்கம் செய்தியாளர்களை சந்தித்து பேசினார்.
சன்னாசிநல்லூர், சேந்தமங்கலம், சிலுப்பனூர் ஆகியவற்றில் அசாவிரன்குடிக்காடு மாட்டு வண்டி உரிமையாளர் நலசங்கத்தின் சார்பாக பல்வேறு முறை மாவட்ட ஆட்சியர், நீர்வளத்துறை, ஏடி மைன்ஸ், மாசு கட்டுப்பாட்டு வாரியம் ஆகியவற்றில் மனு கொடுத்து மனு கொடுத்து மாட்டு வண்டி மணல் குவாரியை பெற்றோம். அந்த மாட்டு வண்டி மணல் குவாரி சேந்தமங்கலம் சிலுப்பனூரில் ஓடிக்கொண்டிருந்தது. அதனால் மாட்டு வண்டி தொழிலாளர்கள் வாழ்வாதாரத்தை பாதுகாத்து வந்தார்கள். ஆனால் அண்மையிலே அமலாக்கத்துறை ரைடு, டிப்பர் லாரிகள் மூலம் நடத்தப்பட்ட மணல் குவாரிகளுக்கு அமலாக்கத்துறை ரைடு மூலமாக நிறுத்தப்பட்டார்கள். அதை காரணம் காட்டி நீர்வளத்துறை அதிகாரிகள் மாட்டு வண்டி மணல் குவாரியையும் தற்போதைக்கு நிறுத்துகிறோம் என்று சொன்னார்கள். ஆனால் உடனடியாக நாங்கள் அதை ஆரம்பித்து விடுவோம் என்றும் வாக்குறுதிகள் அளித்தார்கள். ஆனால் இது நாள் வரையில் 1.5 ஆண்டுகள் கடந்து விட்டன. இது நாள் வரையில் அந்த மாட்டு வண்டி மணல் குவாரியை நடப்பதற்கு ஆட்சியர்கள் இதுவரைக்கும் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. மாவட்ட நிர்வாகம் எந்த ஒரு நடவடிக்கை எடுக்கவில்லை. ஒவ்வொரு முறையும் அசாவிரன்குடிக்காடு மாட்டு வண்டி உரிமையாளர் நலச்சங்கத்தை சார்ந்தவர்கள் இன்றைக்கு நீர்வளத்துறை திருச்சிக்கும் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துக்கும் மனு கொடுத்து மனு கொடுத்து அலைந்து கொண்டிருக்கிறோம். எங்களுடைய உணர்வுகளை இந்த அரசாங்கம் புரிந்து கொள்ள வேண்டும். சன்னாசிநல்லூர் மாட்டு வண்டி மணல் குவாரி ஒரு ஆண்டுகளுக்கு முன்பே அது நடைமுறையில் இருந்தது. அதை நடைமுறைப்படுத்தாமல், அதிலே குவாரி அமைக்காமல், அனுமதி பெற்றும் கூட அதிலே மாட்டு வண்டி மணல் குவாரி அமைப்பதற்கு இந்த அரசு நடவடிக்கை எடுக்காத காரணத்தினால் அது ரினியூல் கட்டாகிவிட்டது. அதையும் புதுப்பிக்க வேண்டும் என்பதற்காக நீர்வளத்துறை இடத்திலேயும் மாசு கட்டுப்பாட்டு வாரிய இடத்திலேயும் நாங்கள் மனு கொடுத்திருக்கிறோம். ஆகவே சன்னாசிநல்லூரில் அனைத்து ஏற்பாடுகளும் முடிந்த நிலையில் இருக்கிற தருவாயில் இருக்கக்கூடிய அந்த குவாரியை உடனடியாக நடைமுறைக்கு கொண்டு வர வேண்டும். அதுபோல சேந்தமங்கலம் சிலுப்பனூரிலும் மாட்டு வண்டி மணல் குவாரி நடைமுறையில் கொண்டு வர வேண்டும். அதுபோல அமலாக்கத்துறை ரைடினால் பறிமுதல் செய்யப்பட்ட டிப்பர் லாரிகள் மூலமாக அந்த சேமிப்பு கிடங்கில் வைக்கப்பட்டிருக்கிற 1809 யூனிட் மணலை மாட்டு வண்டிகள் மூலமாக, அதிலும் குறிப்பாக பதிவு செய்யப்பட்ட அசாவிரன் குடிக்காடு மாட்டு வண்டி உரிமையாளர் நலச்சங்கம் பதிவு செய்யப்பட்டு தொழிலாளர்கள், ஆயிரக்கணக்கான தொழிலாளர்கள் வாழ்வாதாரம் பாதுகாக்கப்படுகிறது. அந்த சங்கத்தின் சார்பில் இன்றைக்கு அந்த 1809 யூனிட் மணலை விநியோகம் செய்வதற்கு ஏழை எளிய மக்களுக்கு கலைஞர் வீடு வழங்கும் திட்டம், கழிப்பறை கட்டக்கூடிய ஏழை எளிய மக்களுக்கு குறைந்த விலையில் விற்பனை செய்யக்கூடிய வகையில் அரசு உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஏன் இதை சொல்லுகிறோம் என்று சொன்னால், பெரம்பலூரில் இருந்து எம் சாண்டு, பி சாண்டு ஒரு யூனிட் 12,000 ரூபாய்க்கு வாங்கி வீடு கட்ட முடியாத, கழிப்பறை கட்ட முடியாத ஏழை எளிய மக்களுக்கு உதவி செய்யக்கூடிய வகையில் குறைந்த விலையில் அந்த 1809 யூனிட்டையும் மாட்டு வண்டி மூலமாக விற்பனை செய்ய வேண்டும் என்பதையும் மாவட்ட ஆட்சியரிடத்திலே தெரியப்படுத்தியிருக்கிறோம். ஏடி மைன்ஸ் சுரங்கத்துறை அதிகாரிகளிடத்திலும் தெரியப்படுத்தியிருக்கிறோம். ஆகவே எங்களுடைய நிலையை உணர்ந்து அரசு, மாவட்ட ஆட்சியர் அவர்கள் உடனடியாக சேந்தமங்கலம், சிலுப்பனூர், சன்னாசிநல்லூர் போன்ற ஊர்களுக்கு மாட்டு வண்டி மணல் குவாரியை உடனடியாக அமைத்து கொடுக்க வேண்டும். இது எங்களுடைய நீண்ட நாள் கோரிக்கையாக இருக்கிறது. இதை உடனடியாக செய்து கொடுக்க வேண்டும் என்று நம்புகிறோம்.